இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk தான். நம்ம Lucky Silk எங்கே இருக்குது அப்படின்னா கோயம்புத்தூர்ல லொக்கேட்டாக இருக்குது. இன்னைக்கு நம்ம டேரெக்டாக வீடியோக்கு போயிடலாம். இன்னைக்கு என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பியூர் காட்டன். இப்போ வந்து summer ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கரிஷ்மா காட்டன், லினன் காட்டன் அந்த மாதிரி காட்டன் தான் நிறைய பேர் எடுப்பாங்க. ஆனால் வெயிலுக்கு வந்து அந்த காட்டன் தான் பெஸ்ட்டு. இப்போ அதே மாதிரி ஒரு சூப்பரான உங்களுக்கு வந்து பியூர் காட்டன் தான் இப்போ நான் கொண்டு வந்திருக்கேன். ரொம்ப அழகாக இருக்கும், கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்காங்க. மேலே நான் வாட்ஸ்அப் நம்பர், ஜிபே நம்பர் இருக்குது. எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிவிடுங்க. அவைலபிளாக கேளுங்க. ஓகேன்னு சொன்ன உடனே அங்கே தான் ஜிபே நம்பர் இருக்குது. அதை பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் வாட்ஸ்அப் அனுப்பிட்டு உங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோட் மட்டும் போட்டுருங்க. அது போக உங்களுக்கு கோயம்புத்தூர் வந்துட்டு நம்ம கடைக்கு நீங்கள் டைரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணணும், நீங்கள் வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுற மாதிரி இருக்கேன், ஆஹ் எப்படி பண்ணலாம், ஏது பண்ணலாம், என்ன ஐடியா கேட்டாலும் தாராளமாக நம்ம டைரெக்டாக நம்ம ஷாப்புக்கு வாங்க. கீழே என்னோட அட்ரஸ் நம்பர் போட்டிருக்கேன், அந்த நம்பருக்கு கண்டிப்பாக கால் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு ரூட்டும் சொல்லிடுறேன். அது போக நீங்கள் கூகுள் மேப்பில் நீங்கள் லக்கி சில்க் கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்மளோட அட்ரஸ் வந்துடும். அதை பார்த்து ஈஸியாக நீங்கள் கூகுள் மேப்பில் நீங்கள் செக் பண்ணி வந்துடலாம். இன்றைக்கி நம்ம கலெக்ஷன் பார்க்குறது பியூர் காட்டன் தான் பார்க்க போகிறோம். அது போக ஒரு டிசைனர், அதாவது வெட்டிங் சில்க் சாரியும் பார்க்க போகிறோம். வெட்டிங் சில்க் சாரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு just thousand nine eighty five உள்ளது nine sorry seven ninety five உங்களுக்கு நான் போட்டு தரேன். அது போக பியூர் காட்டன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ நைன்டி ஃபைவ் போட்டு தரேன். சூப்பரான கலெக்ஷன்ஸ் எதுவுமே மிஸ் பண்ணிட வேணாம். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோவில் போய் ஒரு சரியாக இப்போ டக்கு டக்குன்னு பார்த்துலாம். இந்த ஃபர்ஸ்ட் கலர் பாருங்க, எல்லாத்துக்குமே ஒரு பிடிச்சமான ஒரு கலர் தான் நான் இன்னைக்கு நான் போட போகிறது. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த பியூர் காட்டன் வித் பிளவுஸோட ரொம்பவே ஒரு அழகான ஒரு சாரினே சொல்லலாம். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான டிசைன்ஸ், ஃப்ளவர் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்கும் சாரீஸ். இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் ஒவ்வொன்றா லைன் பை லைனா உங்களுக்கு இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்க. இப்போ பாருங்க, அடுத்தது ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு காட்டன்ல. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஃபேன்சி கலரு, ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும். லைட் ஒரு கிரீன் கலர், நல்ல ஒரு அழகான ஒரு ஆரஞ்சு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரான ஒரு கலர். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும். இது வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கலாம். இதுவுமே ரொம்ப பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்கும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ரொம்ப கியூட்டான ஒரு கலரு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஸோ ஃபண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. லைட் ஒரு பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கும் சாரி. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கலாம். இது ரொம்ப கியூட்டான ஒரு அழகான கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஒரு அழகான ஒரு பிளவுஸ் வரும். எதுவுமே யோசிக்க வேண்டியதில்லை. ஜஸ்ட் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்குங்கிறது வாய்ப்புங்கிறதே கிடையாது. அதனால வேணுங்கிற டக்குன்னு உடனே புக் பண்ணிக்கலாம். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எல்லா குவாலிட்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு அற்புதமா இருக்கும். இது வந்து குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி. எந்த சிங்கேஜோ இல்லை எந்த இதோ எதுவுமே இருக்காது. அதுக்கு எல்லாம் நாங்கள் பொறுப்பு இருக்கோம். எந்த மிஸ்டேக்குமே ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கோம். வெறும் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு சூப்பரான ஒரு குவாலிட்டினே சொல்லலாம். வித் பிளவுஸோட சூப்பரான டிசைன் மெயினா. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த கலர் பாருங்க. டார்க் சார்ட் வேணாலும் டார்க் சார்ட் இருக்குது. இது எல்லாமே நீங்க வந்து மூணு சாரி எடுக்கிற ஒரு ஷிப்பிங் கண்டிப்பா ஐம்பது ரூபா கண்டிப்பா கம்பல்சரி வரும். மூணு சாரிக்கு மேல எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஷிப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது ரூபா, எழுபது ரூபா அந்த மாதிரி கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும், அவ்வளோதான், வேற எதுவுமே கிடையாது. பாக்கி நீங்கள் ஒரு சேரீ எடுத்தீங்கனாலும் ஷிப்பிங் ஐம்பது ரூபா தான் வரும். இப்போ பாருங்க எப்படி இருக்கு பாருங்க கலரு எல்லாமே வந்து அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே சூப்பராக இருக்கும் சாரீஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு சூப்பரான ஒரு லைட் பர்பிள் கலர் காம்பினேஷன்ல இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும். இது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு டிசைனு இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. சூப்பரான ஒரு ஆஷ் கலர் தான் பார்க்குறோம். ரொம்ப அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. எல்லாமே அழகா இருக்குமா. அதுவும் நீங்க டெய்லி வேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பெஸ்ட் சாய்ஸ்னே சொல்லலாம். ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். ஆக்சுவல் ப்ரைஸ் நான் இதை சொல்ல மறந்துட்டேன். ஆக்சுவல் ப்ரைஸ் இது வந்து ஃபைவ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். Pure handloom cotton. இப்போ நம்ம ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் தான் கொடுத்துட்ருக்கோம். அது நீங்கள் மூணு சாரி எடுக்கிற வரை ஷிப்பிங் வெறும் ஐம்பது ரூபா தான் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். அதனால மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க ஒரு அழகான ஒரு ஆஷ் கலரு. பாருங்க எப்படி இருக்குன்னு நல்ல ஒரு சில்வர் டோன்ல ஒரு சூப்பரான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க பார்டர்ல. பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரீஸ். ஸோ எல்லாமே அழகான சாரீஸ் தான் இருக்கும் இன்னைக்கு நம்ம பார்க்கறது எல்லாமே. பாருங்க செம கியூட்டான ஒரு சாரீ, ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். நல்ல ஒரு லாவெண்டர், அதாவது ஆனியன் பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க காம்பினேஷன் இது. இது பாருங்க ஒரு நல்ல ஒரு ஃபேன்சி கலர் காம்பினேஷன்ல சூப்பரா இருக்கும் டிசைன். இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே கியூட்டான ஒரு டிசைனே சொல்லலாம். பாருங்க அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. சூப்பரான ஒரு லினன் காட்டன்ல செம்ம அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கிரீன் கலரு. ரொம்பவே அழகா இருக்கும். இந்த கலர் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு அழகான ஒரு டிசைனே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். இப்போ அடுத்தது பாருங்க சூப்பரான ஒரு நல்ல ஒரு மஸ்டர்ட் கலர்ல ரொம்ப சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம். வித்தியாசமா இருக்கும். இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு ஃபேன்சி டிசைனே சொல்லலாம். அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ஆஷ் கலரு. ஆஷ் கலருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ்க்கு சான்ஸ் இல்லை இந்த ரேட்டுக்கு. நல்ல ஒரு சம்மருக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வேர் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க இந்த காட்டனா வந்து பெஸ்ட்டா இருக்கும். இது பாருங்க அடுத்தது பாருங்க இது ஒரு கலரு. இதுவுமே நல்ல ஒரு அழகான ஒரு பிரிண்டட் கலர்ல கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு அழகான ஒரு டிசைனே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். இங்க பாருங்க அடுத்தது பாருங்க ஜிக்ஜாக் டைப்பு. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு சூப்பரான ஒரு ஜிக்ஜாக்ல கிரீன் கலர் காம்பினேஷன்ல ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே ஃபேன்சி டிசைனு. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கலாம். இதுவுமே அழகா இருக்கும். இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு ஃபுல்லாமே உங்களுக்கு செக்குடு டிசைன்ல ஃபுல்லாமே ஃப்ளவர் பேட்டர்ன் போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு டிசைன். வேணாலும் இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கலாம். இதுவுமே கிராண்டான ஒரு சாரினே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். அடுத்தது பாருங்க ஒரு நல்ல ஒரு லாவெண்டர் கலர்ல கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு லாவெண்டர் கலரு, ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும் டிசைனு. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு டிசைனு. பாருங்க அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு எல்லோ கலரு. ஸோ அழகான ஒரு ஜிக்ஜாக் பேட்டர்ன்ல ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு நல்ல ஒரு அழகான கிரே கலர்ல லீஃப் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. வித்தியாசமான ஒரு டிசைனே சொல்லலாம். சூப்பரா இருக்கும். இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க.
ஒரு அழகான ஒரு லைட் கிரே வித் ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே சூப்பரா இருக்கும். இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்காங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பியூர் லினன் காட்டன்ல தான் கொடுத்துருக்கோம். ரொம்பவே அழகா இருக்கும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு லைட் பிங்க் கலர்ல ஃபுல்லாமே செக்குடு டிசைன்ஸ் போட்ட மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கும். அடுத்தது பாருங்க கிரீன் கலரு. இது பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு, ஃபுல்லாமே லீவ் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு பேட்டர்னு. பாருங்க அடுத்த கலர் காம்பினேஷன்ல காமிக்கிறோம் பாருங்க. இந்த இது ஒரு டிசைன் பாருங்க. லைட் ஒரு ஆனியன் பிங்க் கலரு. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. இதுவுமே சூப்பரா இருக்கும். எல்லாமே ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ். ரொம்பவே குவாலிட்டி சூப்பரான ஒரு குவாலிட்டினே சொல்லலாம். கண்டிப்பா இந்த ரேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே கிடைக்காது. அதனால கொஞ்சம் சீக்கிரமா புக் பண்றவங்க புக் பண்ணிக்கோங்க. சூப்பரா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. பாருங்க அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இந்தா. பாருங்க எப்படி இருக்குன்னு. அழகான ஒரு லைட் ப்ளூ கலரு, சூப்பரான ஒரு அருமையான ஒரு சாஃப்ட் காட்டன் இது. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு பிங்க் கலர்ல ஃபுல்லாமே ஜிக்ஜாக் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்கும் பேட்டர்ன் எல்லாமே. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இந்தா, இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு டிசைன்ல பியூர் லினன் காட்டன்ல ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அருமையான ஒரு குவாலிட்டினே சொல்லலாம். அவ்வளோ சாஃப்டா இருக்கும் மெட்டீரியல். காட்டனுக்கு ஈக்குவலா எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்தா, இது ஒரு கலர் பாருங்க. சூப்பரான ஒரு கலரு, அருமையான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. சின்ன சின்ன ஃப்ளவர் போட்டு சூப்பரான ஒரு டிசைன். இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு லைட் ஒரு மஸ்டர்ட் கலர்ல கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கும் டிசைனு. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஆஃபர்ல தான் போயிட்டு இருக்கு. அதனால கொஞ்சம் சீக்கிரமா புக் பண்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இப்ப பாருங்க அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. எவ்வளவு அழகா இருக்குன்னு. அழகான ஒரு மஸ்டர்டு ஒரு பீச் கலருக்கு நல்ல ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது சூப்பரா இருக்கும். அடுத்தது பாருங்க ஒரு அழகான ஒரு இங்கிலீஷ் கலரு, ஃபுல்லாமே ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன் இது. நல்ல ரிச்சான ஒரு டிசைன் சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். இந்தா, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இந்தா, ஒரு நல்ல ஒரு மஸ்டர்ட்ல ஒரு சின்ன சின்ன பிரிண்டட் போட்டு கலர் மாதிரி இருக்கும். சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது. நல்ல ஒரு ஹைஃபையான ஒரு அழகான ஒரு டிசைனே சொல்லலாம். இந்தா, அடுத்து பிங்க் வித் ஒரு அழகான ஒரு பார்டர் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே சூப்பரா இருக்கும் பாக்குறதுக்கு. வித்தியாசமான ஒரு டிசைனு. இப்போ பாருங்க அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. இந்தா, இது பாருங்க லினன்ல இதுவுமே சூப்பரான ஒரு சாரி காட்டன்ல. எல்லாமே பியூர் காட்டன்மா, எதுவுமே மிக்சிங் எதுவுமே கிடையாது. எல்லாமே summer யூஸுக்காக இது நான் கொண்டு வந்திருக்கேன் அந்த காட்டனு. இது பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு காட்டனுமே வந்து பாத்தீங்கன்னா செம தெளிவா இருக்கும். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாமே கிரீன் கலர்ல ரொம்பவே அழகான ஒரு சாரின்னு சொல்லலாம். பியூட்டிஃபுல்லா இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இங்க பாருங்க இந்த கலர் வேணாலும் புக்கலாம். கிட்டத்தட்ட எனக்கு வந்து இதுல மட்டும் ஒரு நூறு பீஸுக்கு மேல அவைலபிள் இருக்குது. கொஞ்சம் சீக்கிரமா புக் பண்றவங்க டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும் கலர் டிசைன்ஸ் எல்லாமே. இவ்வளவு கலர்ஸ் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க ஒன் பை ஒன்னா. பாருங்க காஃபி ப்ரௌனு டூ நைன்டி ஃபைவ்க்கு சான்ஸே இல்லம்மா, அவ்வளோ சூப்பரா இருக்கும். ப்ரௌன் வித் ஒரு அழகான ஒரு மஸ்டர்டு. இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அழகான ஒரு சாரி. இந்த அடுத்தது பாருங்க சூப்பரா இருக்கும். இந்த ஆரஞ்சு கலரு இங்க பாருங்க, ஒரு அழகான ஒரு பிரிண்டடு, சூப்பரான ஒரு டிசைனு. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபேன்சி கலரு, ஃபேன்சி டிசைனு, வித்தியாசமான ஒரு பேட்டர்னு. இது பாருங்க, இது ரொம்ப சூப்பரா இருக்கும். இது ஒரு மஸ்டர்ட் கலரு, அழகான லீவ் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும் டிசைன்ஸ். இது வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு எல்லோ கலரு. சூப்பரான ஒரு yellow colour, fancy colour, fancy design. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க, சூப்பரா இருக்கும். அடுத்தது பாருங்க, அழகான ஒரு சூப்பரான ஒரு சட்னி பார்டரு, டிஃப்ரெண்டான பார்டர்ல கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரா இருக்கும். இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கலாம். எல்லாமே ரொம்பவே அழகான ஒரு சாரி. பாருங்க, ஃபைனல் கலரு, அந்த கலரு உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். எப்படி இருக்கு பாருங்க, ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும். பியூர் காட்டன்ல ரொம்ப சூப்பரான ஒரு அழகான ஒரு டிசைனு. இப்போ எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் five ninety five, six hundred உள்ள பியூர் காட்டன் எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் பொறுத்தது. இப்போ எல்லாமே போட்டு முடிச்சிட்டேன். அடுத்தது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் உள்ள சாரி வெட்டிங்ஸ் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் செவன் நைன்டி ஃபைவ் பொறுத்தரேன். வாங்க வீட்டில் போய் சரி டக்கு டக்குன்னு பார்த்தலாம். அதில் பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லிமிட் கம்மியாக தான் இருக்குது. அதனால சீக்கிரம் புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. வாங்க பார்த்துடலாம். ம் இப்போ பாருங்க, அடுத்தது பாருங்க, சூப்பரான ஒரு வெட்டிங் கலெக்ஷன் தான். இதான் உங்களுக்கு சொன்னேன். இது வந்து ஆக்சுவல் ரேட் வேற, தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச், ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு அந்த மாதிரி ரேஞ்ச் வித்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இல்லை ஒரு அஞ்சு கலர் ஆறு கலர் மட்டும் தான் அவைலபிள் இருக்கு. அதனால உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் பொறுத்துறேன். வேணும்னா கொஞ்சம் சீக்கிரமா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஒரு அழகான வெட்டிங் பாக்ஸோடய வந்துடும். பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அடுத்தது பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு வயலட் கலரு. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு வயலட் கலர்ல கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஃபேன்சியா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. எக்ஸ் எவ்வளோ அழகான பாருங்க, ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும். இது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு சேம் அதே ரேட் தான் வரும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு பிங்க் கலரு. ஸோ மோஸ்ட் எல்லாத்துக்குமே ஒரு ஃபேவரட்டான ஒரு கலர்னே சொல்லலாம் இதை பொறுத்த வரையும். இங்க பாருங்க, நல்ல ஒரு பிங்க் கலரு. இந்த பிங்க் கலர்ல மட்டும் மூணு டிசைன் இருக்குது. அந்த மூணு டிசைன் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு பிங்க் கலரு, நல்ல ஒரு ஃபேன்சி பிங்க்னா இது கண்டிப்பா இது எல்லாத்துக்குமே சூட்டபிள் ஆகும். ரொம்ப சூப்பரான ஒரு பிங்க். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, நல்ல ஒரு கிரீன் கலரு. இது ஒரு கிரீன் கலர் பாருங்க, செம்ம சூப்பரான ஒரு கிரீன் கலரு. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கலாம். இது ரொம்ப சூப்பரா இருக்கும். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஃபுல்லாமே ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு மயில் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. பாருங்க எப்படி இருக்குன்னு, ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும். இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அடுத்தது பாருங்க பிங்க் கலரு. இது பாருங்க, அடுத்தது பாருங்க, இது ஒரு நல்ல ஒரு வாடாமல்லி கலர் மாதிரி ஒரு கலர்ல கொடுத்துருக்காங்க, பிங்க் கலரு. இது வேணாலும் புக் பண்ணிக்காங்க. இது ரொம்ப சூப்பரான ஒரு டிசைன் தான், ஃபேன்சியா இருக்கும் டிசைனு. இது லிமிடெட் ஸ்டாக் இருக்கனால உங்களுக்கு ஜஸ்ட் செவன் நைன்டி ஃபைவ் பொறுத்தவரை உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட பொறுத்தரேன். இந்த சாரீஸ் எடுத்த வரையும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கோட பொறுத்தரேன். இப்போ உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் போட்டு முடிச்சிட்டேன். டூ நைன்டி ஃபைவ் போட்டிருக்கேன், செவன் நைன்டி ஃபைவ் போட்டிருக்கேன். எது வேணுமோ டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன் முடிஞ்சது. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேற கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களை மீட் பண்றேன். அது ஒரு உங்களோட பேர் உங்கள் பயாஸ்.